ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. நெற்றியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போ நீ வழங்கு வெற்றி தன்னை. புற்றுரையும் அரவமுந்தன் கழுத்தினிலே மாலை. புற்றுரையும் அரவமுந்தன் கழுத்தினிலே மாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. புனிதாயாம் வணங்கிடுவோம் உனது மலர்த்தாலை. மெச்சியிலே நிலவணிந்த நீலகண்டன் உன்னை நெஞ்சார துதிப்போம் நீ வழங்கு வெற்றி தன்னை. பொச்சுரையும் அரவமுந்தன் கழுத்தினிலே மாலை.